ஏழு ஆண்டுகள் நிறைவடைந்தால் கொண்டாடப்படும் விழா எது? விடை கம்பளி விழா. எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்தால் கொண்டாடப்படும் விழா எது? விடை வெண்கல விழா. ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைந்தால் கொண்டாடப்படும் விழா எது? விடை செம்பு விழா. பத்தாண்டுகள் நிறைவடைந்தால் கொண்டாடப்படும் விழா எது? விடை தகர விழா. பதினோரு ஆண்டுகள் நிறைவடைந்தால் கொண்டாடப்படும் விழா எது? விடை எஃகு விழா. பனிரெண்டு ஆண்டுகள் நிறைவடைந்தால் கொண்டாடப்படும் விழா எது? விடை பட்டு விழா.